திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அருள்வாய்
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. வேல் வேல் வடிவேல் வேல் வேல் வடிவேல் வேல் வேல் வடிவேல்.
வடிவேல் வேல் வடிவேல் வேல் வேல் வடிவேல் வேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா. அருணகிரிநாதர் அருளி செய்த
வேல் விருத்தம் எட்டாவது பாடல்.
வேல் விருத்தம். இந்த வேல் விருத்தத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடல் 8. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். மாமுதல் தடிந்து தன்மல் குகிரியூடு போய் வலிய தானவர் மார்பிடம் வழி கண்டு கமல பவனத்தனை சிறையிட்டு மகவான் தனை சிறை விடுத்து ஓம விருடி தலைவர் ஆசி பெற்றுயர்வானில் உம்பர் சொற்றிதி பெற்று நா உடைய கீரன் தனது பாடல் பெற்றுலகுதனில் ஒப்பில் புகழ் பெற்ற வைவேல் சோம கலச பிரபாலங்கார தரஜடா சூடி காலாந்த காலர் துங்கரட்சத்ரணோகட்க குளி சஞ்சுள துரக கேசர மாம்பர சேம வடவாம்புய பரண சங்காபரண திகம்பர திரியம்பக மகாதேவ நந்தன கஜானன சகோதர குகன் செம்பொற்றிருக்கைவேல் ஒப்பில் புகழ் பெற்ற வைவே.
போய் எட்டு பெற்று உயர்வானில் உடைய கீரன் பெற்ற வைவே கால
மாமுதல் தடிந்து தன்மல் குகிரியூடு போய் வலிய தானவர் மார்பிடம் வழி கண்டு கமல பவனத்தனை சிறையிட்டு மகவான் தனை சிறை விடுத்து ஓம விருடி தலைவர் ஆசி பெற்றுயர் வானில் உம்பர் சொற்றுதி பெற்று நா உடைய கீரன் தனது பாடல் பெற்றுலகுதனில் ஒப்பில் புகழ் பெற்ற வைவேல் சோமகல பிரபாலங்கார தரஜடா சூடி காலந்த காலர் துங்க ரட்சக துரோண கட்க குளி சஞ்சுல துரக கேசர மாம்பர சேம வடவாம்புய பரண சங்காபரண திகம்பர திரியம்பக மகாதேவ நந்தன கஜானன சகோதர குகன் செம்பொற்றிரு கைவேல் ஒப்பில் புகழ் பெற்ற வைவேல் ஒப்பில் புகழ் பெற்ற வைவேல். திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான விளக்கம். முதல்வனாய் நின்று மாமரமாய் மாறின சூரபத்மனை அழித்து குளிர்ந்த 7 மலைகளையும் ஊடுருவி சென்று அந்த மலைகளில் வசித்த அசுரர்களின் வலிய மார்பினை பிளந்து அப்புறமாகச் சென்றும் தாமரை பூவினில் வாசம் செய்யும் பிரமனை பிரணவப் பொருளை தெரியாமல் இருந்த குற்றத்திற்காக சிறையில் அடைத்தும் 100 அஸ்வமேத யாகம் செய்த இந்திரனை சூரபத்மா அடைத்த சிறை நின்றும் விடுவித்து யாகங்கள் செய்யும் முனிவர்களின் வாழ்த்து பெற்று மேலே சொர்க்கத்தில் தேவர்களால் செய்யப்பட்ட துதிகளை பெற்று நா வண்ணை உடைய கீரனின் துதி பாடல்களை பெற்று இந்த உலகங்களில் யாருக்குமே இல்லாத வகையில் கீர்த்தியை பெற்ற கூரிய வேலாயுதம்.
குளிர்ந்த ஏழு மலைகளையும் ஊடுருவி சென்று வசித்த அசுரர்களின் வலிய மார்பினை பிளந்து புறமாக சென்று தாமரை பூவினில் வாசம் செய்யும் பிரமனை பொருளை தெரியாமல் இருந்த அதற்காக சிறையில் அடைத்து ஒரு அஸ்வமேத யாகம் செய்த அடைத்து துதிபாடல் யாருக்குமே கீர்த்தியை பெற்ற
இந்த வேலுக்கு எவ்வளோ பெருமையை பார்த்தீங்களா? எப்படியெல்லாம் முருகர் கையிலேருந்து ஆட்சி பண்ணுது பாருங்க. அது யாருடையது என வினவினால் கிண்ணம் போன்ற பிறை சந்திரன் ஒளி வீசும் அலங்காரத்தை ஜடாமுடியில் தரித்துள்ளவரும் யமனுக்கும் மரணத்தை விளைவிப்பவரும் பரிசுத்தம் வாய்ந்த உலகை பாதுகாக்கும் வில், வாள், வஜ்ராயுதம், சூலம் இவைகளை கொண்டுள்ளவரும் குதிரையின் உருவத்தை கொண்டு சிங்கம் போன்ற கம்பீரத்துடன் சமுத்திரத்தை பாதுகாத்து வரும் வடவாமுகக்கினியை அபிஷேக நீராக கொள்பவரும் வெண் சங்கை காதில் ஆபரணமாக கொண்டவரும் திக்குகளை ஆடையாக கொண்டவரும் முக்கண்ணரும் ஆகிய சிவபெருமானின் குமாரனும் யானை முக கடவுளான விநாயக பெருமானின் சகோதரனுமாகிய முருக மூர்த்தியின் அழகிய பொன் போன்ற கரத்தில் தங்கும் வேலாயுதமே அது.
என போன்ற பிறைச்சந்திரன் ஒளி வீசும் தரித்துள்ளவரும் யமனுக்கு மரணத்தை விளைவிக்கும் வாய்ந்த உலகை பாதுகாத்து வஜ்ராயுதம் கொண்டு வருபவரும் கொண்டு திரத்தை பாதுகாத்து வரும் அக்கினியை அபிஷேகம் நீராக கொள்பவரும் கங்கை திக்குகளை ஆடையாக குமாரனும் விநாயக பெருமானின் சகோதரனும் மூர்த்தியின் அழகிய பொன் போன்ற கரத்தில் தங்கும் ஆயுதமே அது.
எவ்வளோ பார்த்தீங்களா? எவ்வளோ பெருமை வாய்ந்த வேலு.
வேலு
அந்த முருகப்பெருமானுடைய தங்க கையில் தவழ்கிற வேல் அது. அந்த வேலை, அந்த வேல் விருத்தத்தை பாடி நமக்கு ஏற்பட்டிருக்கிற தீயவர்களால் ஏற்படுற பகையெல்லாம் விரட்டி அடிக்கிறதுக்கும் நம்மளுக்கு தடைகள்லாம் பொடி பொடியாகிறதுக்கும் இந்த வேல் விருத்தம் மிகவும் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை தினந்தோறும் பாடுங்க. அருணகிரிநாதர் அருளி செய்தது. வாங்க நம்ம மறுபடியும் பாடுவோம். மாமுதல் தடிந்து தன்மல் குகிரியூடு போய் வலிய தானவர் மார்பிடம் வழி கண்டு கமல பவனத்தனை சிறையிட்டு மகவான் தனை சிறை விடுத்து ஓம விருடி தலைவர் ஆசி பெற்றுயர் வானில் உம்பர் சொற்றுதி பெற்று நா உடைய கீரன் தனது பாடல் பெற்றுலகு தனில் ஒப்பில் புகழ் பெற்ற வைவேல் சோம கலச பிரபாலங்கார தரஜடா சூடி காலாலந்த காலர் துங்க ரட்சக துரோண கட்க குளி சஞ்சுல துரக கேசர மாம்பர சேம வடவாம்புய பரண சங்காபரண திகம்பர திரியம்பக மகாதேவ நந்தன கஜானன சகோதர குகன் செம்பொற்றிரு கைவேல் செம்பொற்றிரு கைவேல் ஒப்பில் புகழ் பெற்ற வைவேல். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேல் வேல் வடிவேல் வேல் வேல் வடிவேல் வேல் வேல் வடிவேல். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.